Welcome to K M G F Aanmeegam. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பிள்ளையாரை பிடித்து வைத்து வழிபட்டுவதால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சு வச்சு வழிபட்டீங்கன்னா சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும், காரிய சித்தி தருவார். குங்குமத்தால் பிள்ளையார் பிடித்து வச்சு வணங்கிட்டு வந்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் அகலும், குழந்தைகளை படிப்பில் வல்லவராக்குவார். புற்று மண்ணினால் பிள்ளையார் செஞ்சு வழிபட்டு வந்தீங்கன்னா நோய்கள் அகலும், விவசாயம் செழிக்கும். வெள்ளத்தில் பிள்ளையாரை செய்ய பிடித்து வைத்து வணங்கினீங்கன்னா உடலில் உள்ளேயும் வெளியேயும் உள்ள கட்டிகள் கொப்புளம் கரையும், வளம் தருவார். உப்பினால் பிள்ளையாரை பிடித்து வைத்து வணங்கி வந்தீங்கன்னா எதிரிகளின் தொல்லை நீங்கும், எதிரிகளை விரட்டி விடுவார். வெள்ளரிக்கில் பிள்ளையார் செய்து வணங்கினால் பில்லி சூனியம் இலகும், செல்வம் உயரச் செய்வார். விபூதியால் விநாயகரை பிடித்து வழிபட்டு வந்தீங்கன்னா உடலில் உள்ள உஷ்ண நோய்கள் நீங்கும். சந்தனத்தால் பிள்ளையாரை செய்து வழிபட்டு வந்தீங்கன்னா புத்திர பேறு, அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சாணத்தால் பிள்ளையார் செய்து வழிபட்டீங்கன்னா சகல தோஷமும் விலகி வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வழிவகுக்கும். வாழைப்பழத்தில் பிள்ளையார் செஞ்சு வழிபட்டு வந்தீங்கன்னா வம்ச விருத்தி உண்டாகும். வெண்ணெயில் பிள்ளையாரை செஞ்சு வழிபட்டு வந்தீங்கன்னா கடன் தொல்லை நீங்கும், கடன் இல்லாம இருக்கலாம். சர்க்கரையில் பிள்ளையாரை செஞ்சு வழிபட்டு வந்தீங்கன்னா சர்க்கரை நோயின் வீரியம் உங்களுக்கு குறையும். பசுஞ்சாணத்தில் விநாயகரை செய்து வழிபட்டு வந்தீங்கன்னா நோய்களை நீக்குவார். கல்லில் விநாயகரை செய்து வழிபட்டால் வெற்றிகளை தருவார். புற்று மண்ணில் விநாயகரை செஞ்சு வழிபட்டு வந்தீங்கன்னா வியாபாரத்தை பெருக்க வைப்பார். மண்ணில் விநாயகரை செய்து வழிபட்டு வந்தீங்கன்னா உயர் பதவிகளை உங்களுக்கு கொடுப்பார். எனவே பிள்ளையாரை எந்த ரூபத்தில் நீங்க பிடிச்சு வச்சீங்கன்னாலும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். ஆகவே பிள்ளையாரை நம்ம நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் பிடிச்சு வச்சு நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்வில் எல்லா வளங்களும் எல்லா நலன்களும் கிடைக்கும். K M G F ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோவை பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் நம்ம வீடியோவை சேனலை முதல் தடவையாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.